அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். அன்புள்ள நண்பர்களே, இன்று தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையில் 18 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான நான்மணிக் கடிகை பற்றி காண்போம். இது ஒரு நீதி நூல். விளம்பி நாகனார் என்னும் புலவரால் இயற்றப்பட்ட இந்நூல் 101 பாடல்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளால் ஆனது. இந்நூறு பாடல்கள் ஒவ்வொன்றிலும் 4 மணியான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. கடிகை என்றால் துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாழிகை, கரகம், தோள்வளை என்று பொருளாகும். இதனாலேயே இது 4 வகை மணிகளாலான ஆபரணம், அதாவது நான்மணி கடிகை என்று அழைக்கப்படுகிறது. இதில் மொத்தம் 104 பாடல்கள் உள்ளன. இவற்றில் 2 பாடல்களை ஜி.யு. போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்நூல் 4ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாகும். இந்நூலில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல்கள் இரண்டுமே திருமாலை பற்றி பாடப்பட்டுள்ளதால் இந்நூலை வைணவ இலக்கியம் என்று சிலரும், இந்நூலில் பல இடங்களில் சமண சமய கருத்துக்களான பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை ஆகியவை வலியுறுத்தி கூறப்படுவதால் இதனை சமணர்களின் இலக்கியம் என்று கூறுவாரும் உளர். இப்பொழுது பாடல்களை பார்ப்போம். எடுத்துக்காட்டு பாடல்கள். 1. கல்லா ஒருவர்க்கு தம்வாயர் சொல் கூற்றம், மெல்லிலை வாழைக்கு தானின்ற காய்கூற்றம், அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம், கூற்றமே இல்லொத்து தீங்கொழுகுவாள். விளக்கம்: கல்வி அறிவில்லாதவர்களுக்கு அவர்கள் வாயிலிருந்து வரும் சொற்கள் யமனாகும். வாழை மரம் தான் ஈனுகின்ற காயினாலேயே அழிந்து போகிறது. செய்யத்தகாதவற்றை செய்பவர்களுக்கு அறமே யமன். கூற்றம். ஒரு குடும்பத்துக்கு தீய ஒழுக்கம் கொண்ட பெண்ணே யமனாவாள் என்பது இந்த பாடலின் கருத்து. அடுத்த பாடலை பார்ப்போம். எள்ளற்க என்றும் எளியரென்று என் பெரினும் கொள்ளற்க கொள்ளார்கை மேற்பட உள் சுடினும் சீரற்க சிற்றில் பிறந்தாரை கூறற்க கூறல்லவற்றை விரைந்து. இந்த பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். எள்ளற்க என்றால் இகழாதே என்று அர்த்தம். எவரையும் எளியவர் என்று எண்ணி இகழ்ந்து விடாதே. மிகச்சிறந்த பொருளாக இருந்தாலும் தகுதியற்றவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளாதே. செய்யக்கூடாதவற்றை செய்தாலும் ஏழை மக்களிடம் கோபம் கொள்ளாதே. சொல்லத்தகாத சொற்களை கோபத்திலும் கூறிவிடாதே என்ற அருமையான ஒரு பாடல் இது. ஆஹா. அடுத்த பாடலை பார்ப்போம்.
மன்னி அறிப மணிநலம் பண்ணமைத்து ஏறிய பின் அறிப மாநலம் மாசு அறச் சுற்று அறிப பொன்னின் நலம் காண்பார் கெட்டு அறிப கேளிரான் ஆய பயன். இதன் விளக்கத்தை பார்ப்போம். மன்னி என்றால் கழுவி என்று அர்த்தம். மாணிக்கம் முதலான உயர் மணிகளின் நல்லியல்பை அதை கழுவிய பின் அறிவார்கள். குதிரையின் நல்லியல்பை அதன் மேல் சேணம் அமைத்து ஏறிய பின் அறிவார்கள். பொன்னின் தரத்தை அதனை உருக்கி பார்த்து அறிவார்கள். உறவினர்களின் இயல்பை தன் செல்வத்தை எல்லாம் இழந்து வறுமையுற்ற போதுதான் அறிவார்கள் என்று இந்த பாடலின் விளக்கம் அமைகிறது. இந்த பாடல்களை படிக்கும்போது எல்லாமே இன்றைய காலத்திற்கும் பொருத்தமாக அமைந்துள்ளதை பார்க்கலாம். இந்த நூலின் எஞ்சிய பாடல்களை வலைத்தளங்களில் கற்று இன்புறுக. நாளை பிறிதொரு நூல் நயம் காண்போம். இத்துடன் உங்களுடன் விடைபெறுகிறேன். Nagarajan.